காரிக்கு என்பவர் இருந்து கேட்கிறார் எனது கேள்வி என்னவென்றால் சுபுகு மற்றும் மகரிபு தொழுகை சலாமுக்கு பின் லா லஹு லஹுல் முல்கு வ யுமீது வஹு அலா குள்ளி செய்யின் கதீர் என்ற துவாவை பத்து முறை ஓத வேண்டும் என்று உலமாக்கள் மூலமாக அறிந்து செய்து வந்தேன் சமீபத்தில் இதற்கு போதுமான ஹதீஸ் ஆதாரம் இல்லை என்று தவ்ஹீத் வட்டத்தில் உள்ள ஒரு கூற கேள்விப்பட்டேன் உண்மையில் இது ரசூல் காட்டி தராத ஒரு செயலா விளக்கும்னு கேட்குறாரு அதாவது என்ன துவா கேட்குறாருன்னு கேட்டால் சுபு மகருக்கு பிறகுன்னு கேட்குறாரு இலாஹ இல்லல்லாஹு வஹூ லாசரி கிழகு லஹுல் முல்கு ஒலகுல் ஹம் து யுகி ஓ யுமீத்து ஓயின் கதீர் இதை வந்து நான் ஒதுக்கிட்டு வந்தேன் இப்படி ஓதற்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கிறார் இதில் வந்து அந்த யுகி ஒய் மீத்துக்கு முன்னாடி உள்ளது வரைக்கும் இருக்குல்ல அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது எதுக்கு லா லஹு இலாஹிலாக் லஹுல் ஹம்து அது வரைக்கும் ஹதிசெரில் இருக்கிறது யுகி ஒய் மீத்து ஒவ்வாலா குளிசைங்கிற ரெண்டாவது பாட்டுக்கு தான் என்ன இல்லை அதுக்கு ஒரு ஆத்தன்டிக்கான ஒரு செய்தி இல்லை அது என்ன எப்படி வருதுன்னு கேட்டால் இப்போ உதாரணமாக புகாரில் எண்ணூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அண்ணன் நபிய சல்லல்லா உலை செல்லம் காணைய கூலிஃபீ குள்ளி குல்லிசலாத்தின் மக்தூபத்தின் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ரசூல் சல்லா செல்லம் ஓதுவார்கள் என்ன ஓதுவார்கள் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு வஹுலா சரி கிழகு லஹுல் முழுக்கு உலகுல் ஹம் குல்லி குள்ளிசையின் கதீர் யுகி ஒய்மியத்து இல்லை ஆனால் வேற ஒரு கதீ அப்புறம் அல்லாஹு அலா மானி அலிமா தேத்த ஒலா மோத்தி அலிமா மனத்தன்று அந்த இதெல்லாம் சேர்த்து வருகிறது அந்த யுகி ஒய்மியத்துங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு தொலகைகளையும் ரசுல்லாக ஓதுனாங்கன்னு வருது எல்லா தொலகைங்கிறது சுபு மகிப்பு அடங்கிரும்ல அதில் என்ன வருதுன்னா எ கூலு ஃபி துபுரி குல்லி சலாத்தின் மகத்துவத்தின் கடமையான ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் அப்படின்னா ஒவ்வொரு தொழுகையில் வந்து கடமையான ஒவ்வொரு தொழுகையில் மகரிப்பு சுபும் இருக்க செய்து நீங்கள் மகரிப்பு சுகளை இதை ஓதலாம் எதை ஓதலாம் அந்த யுகி ஓய்மீ தோகலா குள்ளி செய்யும் கதிர அதைத்தான் மைனஸ் பண்ணிக்கிடலாமே தவிர அது வரைக்கும் உள்ளது அதிசல உள்ளது தான் அதே மாதிரி வந்து இது புகாரில் வந்து எண்ணூற்றி நாற்பத்தி நாலு அதே மாதிரி புகாரில் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணாவது ஹதீசில் என்ன வருதுன்னு கேட்டா மண்கால லாயில்லாக லஹுல் ஹம் லஹுல் முழுக்கு உலகுல் ஹம்சையின் கதிர் என்ற சொல்லை யார் வந்து ஒவ்வொரு நாளும் நூறு தடவை ஓதுகிறாரோ மொத்தத்தில் ஒரு நாளைக்கு நூறு அஞ்சு வேலை துளைக்கு பத்து பத்தா கூட போங்க அல்லது டைம் கிடைக்கும் போது என்ன செய்யுங்க ஒரு வேளையிலே நூறு கூட ஓதுங்க ஒரு நாளைக்கு நூறு தான் கணக்கு

ஒரு பத்து அடிமையை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நன்மை கிடைக்கும் ஓ குத்திப்பத்திலகு மேத்து ஹசனத்தின் நூறு நன்மைகள் அவருக்கு வந்து பதிவு செய்யப்படும் ஓ முகையத்தன்முக மேத்து செய்யத்தின் நூறு தீமைகள் அவரிடமிருந்து அழிக்கப்படும் ஓ காணத்துல ஹிர்சம் செய்ய முகுதாளிக்க அத்தாயும் செய்ய மாலை நேரம் அடைகிற வரைக்கும் செய்தாண்டமிருந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சுர்சுல்லாசலம் சொன்னார்கள் என்று புகாரில் மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இருக்கிறது நூலு தர ஓதலாம்கிறது சுபகு புற ஓதுலாம் எப்போ தானே வருது இந்த திக்கு இருக்கிறது ஆனால் யுகிமேத்து ஓவலா குளி செய்யும் கதை இருங்கிறது அது இல்லை சரியா அது இல்லாமல் ஒதுக்கணும் அதே மாதிரி வந்து யுகி இருக்குதான்னு கேட்டால் இருக்குது அது எங்க வருதுன்னா அகமதுங்கிற நூலில் வருது எப்படி வருதுன்னு கேட்டால் அதுவும் வந்து சுபகம் மகரிப்பு கொண்டு வரல அதுல என்ன வருதுன்னு கேட்டால் மண் காலஃபிள் யார் கடத்தருள ஓதுகிறாரோ முழுசையின் கதிர் என்பதை வந்து கடை வீதியில் யார் ஓதுகிறாரோ கத்தபல்லாஹு ஆயிரம் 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 ஆயிரம்ல லட்சம் ஒரு லட்சம் நன்மைகள் அல்லாஹ் என்ன செய்யறான் அவருக்கு வந்து எழுதுகிறான் மகா அன் ஹூபிகா அல்ஃபு அல்பிசியத்தின் ஆயிரம் ஆயிரம் ஒரு லட்சம் தீமைகளை அவனை விட்டு அல்ல என்ன செய்யறான் அழிக்கிறான் என்று ஒரு ஹதீஸ் வந்து அஹ் அகமதுல வருகிறது அந்த ஹதீஸில் மட்டும்தான் யுகியோய் மீத்து வருகிறது ஆனா அது வந்து கடத்தருவுளை தான் வருது மகரீவுக்கு பிறகுக்கு பிறகு வரல அப்படி வந்தாலும் இதனுடைய அறிவிப்பாளர் கோளாரா இருக்குது இந்த யுகியோய் வந்து சேர்ந்து வருதுல துவாவில் அதுல உள்ள அறிவிப்பாளர் வந்து கடத்தெருவுக்கு தான் அது வருது கடத்தருவுளையாவது ஓதலாமான்னு கேட்டா அறிவிப்பாளர் வந்து பலமா இருக்குது ஏன்னு கேட்டா அமருப்பணு தீனார் என்று ஒரு ஆள் தான் இது அறிவிக்கிறார் இந்த அமர்மனு தீனார் என்பதை பற்றி லைஃப் ஜித்தன் ரொம்ப முற்றிலும் பலவீனமான ஹதீஸு இவர் முன்குரல் ஹதீஸு நிராகரிக்கப்பட்ட ஹதீஸ் அறிவித்தவர்கள் வருகிறது இந்த ஹதீஸ் வந்து அகமதுல மாத்திரம் வரல அபுதாவுடைய தயாலிசு அவருடைய கித்தாப்பில் வருது இப்னு மாஜாவில் வருது திருமதியில் வருது பஸ்சாரில் வருது தபிரானியுடைய துவாங்கிற மோஜமன் கபீர் இல்லை துவான்னு ஒரு புஸ்தான் எழுதியிருக்கிறார் அதில் வருகிறது இபனு சின்னி அவர்களுடைய அமர்வு யோமியோ லைலாங்கிற கித்தாமில் வருகிறது இது எல்லாத்தையுமே வந்திருக்கிறது எல்லா ஹதீஸுமே பலவீனமாக இருக்குது யுகிமீத்துங்கிற ஹதீஸ் வந்து இன்னும் பல நூல்களில் ஒரு வேறு ஒரு அறிவிப்பில் வருது எதில் வந்தாலும் அது பலவீனமாக இருக்குது அதனால் யுகி மீத்து இல்லாத வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கிடலாம் அதை ஓதிக்கிடலாம் அதுக்கடுத்து ஒருத்தர் கேட்குறாரு மகரிபு சுபுகு தொழுத முடிந்தவுடன் என்ன திக்கர்கள் செய்ய வேண்டும் அதுக்கு ரிலேட்டிவான ஒரு கேள்வி தான் மகரிபு சுபுகு தொழுது முடித்தவுடன் அதுக்கு என்ன ஒரு திக்கர் இருக்குதா அஞ்சு வேலைக்கு ரெண்டும் இருக்குது அது வந்து சொன்ன அந்த துவா தான் மகரிப்பு சுகுக்குன்னு மட்டும் ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்குறாரு அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் அதில் வந்து அகமதுல ஒரு ஹதீஸ் வருது என்ன வருதுன்னு கேட்டால் மண் கால லாயிலாக இல்லல்லாகு வகதகு லாசரீ கிழகு லகுல் முழுக்கு உலகுல் ஹம்ந்துல் இசையின் கதீர் என்கிற ஒரு சொல்லை மண் காலகா அஷர மர்ராத்தின் ஹீன யுசுபுகு சுபுகு நேரத்தில் காலை நேரத்தை அடையும் பொழுது யார் பத்து தடவை ஓதுகிறாரோ அவருக்கு நூறு நன்மை எழுதப்படும் ஒமன் கால மிசழுதாளிக்க ஹீன யும்சி மாலை நேரத்தை அடையும் பொழுது மாலைன்னா அசரு மகரிபு ரெண்டையும் குறிக்கும் மாலை நேரத்தை அடையும் பொழுது யார் இதை ஓதுகிறாரோ இதே மாதிரி கிடைக்கும்னு இருக்குது அப்போ காலையில் ஓதும் துவா மாலையில் ஓதுதுவாங்கிற அடிப்படையில் ஒரு திக்ரு இருக்கிறது என்ன திக்ரு லாயில் ஆகலாம் வாகதகுள் ஆசரிக்கலாம் லகுல் முழுக்க உலகுல் ஹம்ந்து ஓவாலாகுலி செய்யும் கதிர் என்பதை பத்து தடவை ஓதணும் எப்போ பத்து தடவை ஓணும் காலையில் பத்து தடவைன்னா சுபூத்திரத்தில் ஓதுங்க அதில் சுபத்துறைக்கு முன்னாடி கூட ஓதிக்கிறங்க சுபகு தான காலை நேரம் தானே நுழைவுக்கு பிறகுன்னு வரல ஹீன யுசி காலை பொழுது அடையும் பொழுது அதில் ஹீன யுமிசி மாலை அடையும் போது மாலை போது என்ன சாயந்தரம் நாலு மணிக்கு ஓதுங்க சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஓதுங்க ஆறு மணிக்கு ஓதுங்க மகரிப்பூல கூட ஓதுங்க பத்து தடவை ஓதணும் அதுக்கு அது ஆதாரம் இருக்குது சரியா